டாக்டர் வீட்ல இருந்து வந்துட்டேன் வீட்டுக்கு போனா அத்தை என்னாச்சுன்னு கேட்பாங்க ஆனா எனக்கு என்னமோ முதல்ல இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஆசை அதா வீட்டுக்கு போகாம இங்கேயே நின்னுட்டேன் சாரிமா, நான் எப்போ உன் மேல ஏதாவது ஒரு கோபத்திருப்புனா அந்த ஆத்திரத்துல தான் சூழ்நிலை தெரியாம அப்படி பேசிட்டேன் பட் ஒன் திங் கோபம் இருக்கிறதுல தான் இருக்கும் அண்டர்ஸ்டன் கடைக்கு போய் உனக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கி தர வேண்டாம் மாமா லட்டு ஒண்ணு வேண்டாம் மாமா ஜாங்கிரி காரா பூந்தி வேண்டாம் மாமா ஆ மாங்கா அதெல்லாம் இப்ப சாப்பிட மாட்டாங்க இன்னும் நாள் இருக்கு எனக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் போல இருக்கே அதான் என்ன அம்மா வைக்கிட்டீங்களே அதான் அதுக்கு தான் ஏதாவது அப்படினா ஒண்ணு பண்ணுங்க நான் கர்ப்பமானா உங்களையும் கூட்டிட்டு அம்மன் கோயிலுக்கு வரதா வேண்டிக்கிட்டேன் இப்ப கோயில் சாத்திருக்க மாட்டாங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா ஓகே முதல்ல கடைக்கு போய் ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறமா கோயிலுக்கு போலாம் ஓகே கம்

வீட்டுக்கு இரு கர்ப்பமானதும் கோயிலுக்கு வர்றதா சொல்லி பிரார்த்தனை பண்ணியிருக்கேன் இங்க வந்துட்டு திரும்பி போறதா இதுபடி ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்

மாமா உங்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே குட் ஈவினிங் சுமதன் வணக்கம் டாக்டர் சார் நேத்து உங்க செக் பண்ணதா கமலா சொன்னா நானே டாக்டர்மாவ நேர்ல பார்த்து தேங்க்ஸ் இருந்தேன் அதெல்லாம் இருக்கட்டும் நான் சொன்ன சொன்னாங்களா கர்ப்பமா நீங்க சொன்னா வேற சரியா போச்சு உங்க ஒரு ஸ்பெஷல் இது சாதாரண கர்ப்பம் இல்லப்பா ரெட்ட குழந்தைகள் அதுல அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் டயடியா இருக்கும் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும் போல. அதனால சரியா ரொம்ப வீக்கா சாதாரண கேஸ்களிலே ரொம்ப நேரத்துக்கு சாப்பிடணும், கரெக்ட் நேரத்துக்கு நான் எங்க அப்பா கூட சொல்லி மாதிரி கேக்குறீங்களா? இல்ல, கேக்குறீங்களா? இல்ல

அவர் அவர் சொன்னது? விளையாட்டு செய்திகள் நேற்று சேப்பாக்கம் நடந்த கிரிக்கெட் போட்டியில் அவர்கள் வெற்றிகரமாக செஞ்சுரி அடித்தது அனைவருக்கும் தெரிந்தது இன்று அதே கவாஸ்கர் அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சுரி அடித்து ஆட்டத்தை மேலும் விறுவிறுப்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார் அடுத்து மிஸ்மதன் கொண்டாட்டி நேர்ல சாப்பிட வைக்கிறேன் சொல்லிட்டு நீ இங்க வந்து பட்டுமாப்பா பாலை குடிச்சு போனா கூட கொஞ்ச நேரம் அடுப்பு சுத்திட்டு இருக்கோம்

அப்படா குழந்தை உங்கள மாதிரி செவப்பா என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு மருமக அவளும் முழுகாம இருக்கா அதுல ரெட்ட குழந்தை வேற அவ இவ்வளவு நேரம் சாப்பிடலங்கற அக்கற கொஞ்சமா உங்களுக்கு வேண்டாம் இப்பவும் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான மாமா நான் சாப்பிடுவேன் எதுக்காக மத்தவங்கள சடை பேசுறீங்க நீ அதெல்லாம் பேசாத உக்கர் உக்கர் சாப்பிடு நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பசியை பொறுத்துக்கலாம்டி ஆனா உள்ள இருக்கிற ரெண்டு குழந்தைங்க